Dragon படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பராக பண்ணியிருக்காரு அஸ்வின் மாரிமுத்து அண்ணன். சூப்பராக அவரோட என்ன சொல்கிறது, அவர் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் pradheepranganathan அண்ணன் லவ் டுடே பண்ணார். கட் பண்ணால் dragon இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாரு. டேரக்டர் அண்ணாவும் சரி, அஸ்வந்த் அண்ணாவும் சரி, pradheepranganathan அண்ணாவும் சரி, நல்லா இருந்துச்சு படம். miskin சாரோட ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, அப்படி பண்ணியிருக்காரு. ஒரு பாசிட்டிவாக பார்க்கும்போது நெகட்டிவாக தான் இருக்கும், அது போக போக பாசிட்டிவ். ஏன்னா நிறைய படம் ஒரு கொஞ்சம் நெகட்டிவாக பண்ணியிருக்காருல்ல, ஸோ இது போக போக பாசிட்டிவாக ஸோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, எங்கேஜிங்காக இருந்தது ஃபிலிமு, செம்ம எங்கேஜிங். அதுக்கப்புறம் இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த படத்தில் பார்க்கும்போது ஸோ ஏமாற்றம், துரோகம், ஸோ அதெல்லாம் அழகாக சூப்பராக எப்படி பண்ணணும், ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கு இதுவே இல்லை, கரெக்டாக என்டர்டைன்மெண்ட்டோ எல்லாமே ஃபேமிலியோட பந்து அந்த அப்பா எப்படி அந்த பையன் மேலே பாசம் வைக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த பையன் எப்படி அப்பா மேலே உண்மையாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நல்லா பின்னிட்டாங்க படத்தை. இது பாருங்க, இது வந்து யாரோ பேசுகிறாங்க, அது டான் கிடையாது, இது டான் கிடையாது, 100% இது டான் கிடையாது, டான் வேற கதை, இது வேற கதை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இது பண்ண பார்க்குறாங்க. அப்படி இல்லவே இல்லை, இது dragon வேறு, டோட்டலி வேறு, இந்த ஸ்கிரிப்டே வேறு. சூப்பர் படம் இது dragon. ஆ ஆ நல்லா இருக்கு. அவங்க வந்து போகிற போர்ஷன்ஸ்லாம் சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக பார்த்து அஸ்வந்த் அண்ணா செம்மையாக பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையும். கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
படம் நல்லா இருக்கு. dragon படம் வர்த்தான ஒரு படம் அப்படின்னு சொல்லுவேன். ஓவராலாக படத்துக்கு ரேட்டிங் ஒரு 10க்கு 9.5 வந்து கொடுக்கலாம். நிறைய பாசிட்டிவ்ஸ், நிறைய விஷயங்களை வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. விஜய் சித்து விலாக்ஸ் டீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே வந்து படத்துக்கு வந்து இன்னொரு அடிஷன் பாயிண்ட். படம் நல்லா ஓடுன்றதுக்கு ஃபர்ஸ்ட் டேவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும். லவ் டுடேக்கும் இதுக்கும் வந்து ஸ்டோரி தான் டிஃப்ரென்ஸு. ஒரு சில பாடி லாங்குவேஜ் அந்த இதில் இருக்க மாதிரியே தான் ஹீரோக்கு வந்து இருக்கும். பட் இந்த ஸ்டோரிக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருக்கும் ஓவரால் படம் பார்க்க. எல்லா கேரக்டருமே பர்ஃபெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி மூவ் ஆக அது உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். லேகெல்லாம் இல்லை தலை, ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரையுமே வந்து படம் சூப்பராக தான் இருந்திருந்தது. எந்த இடத்துலையும் வந்து போர் அடிக்கிற மாதிரி வந்து இல்லை. எல்லா இடமும் வந்து அப்படியே அந்த ஒரு த்ரில்லிங்காக கொஞ்சம் நல்லா ரொமான்டிக்காக ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கொஞ்சம் எமோஷ்னலாக, அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா இருந்தது. வழித்துணைய சாங் நல்லா இருந்தது. காலேஜ் டைமில் படிக்காமல் ஏமாத்திட்டுலாம் சுற்றுனீங்கன்னா ரியாலிட்டி எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவேர்னஸ் படம் அப்படின்னு சொல்ல, பட் ஒரு ரியாலிட்டி கலந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவின்னு சொல்லலாம்.
இல்ல, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல மோட்டிவேஷனான ஸ்டோரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. புரியல. செம்மையா இருந்துச்சு, வேற லெவலாக இருந்துச்சு. எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. அனுபமா, பிரதீப், அதுக்கப்புறம் பிரின்சிபலோட ஆக்டிங்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆமா, அவங்க கூட செம்மையா பண்ணாங்க. எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. புரியல. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகே, இப்போ இவங்க ஒரு ஹைப் கொடுத்துருப்பாங்க, ஹைப்க்கு ஏற்ற மாதிரி இருக்கா படம்? இல்லை
ஆமா, ரொம்பவே ஹைப்பா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
லாஸ்ட் சீன் கூட செம்மையா இருந்துச்சு.
ஆக்டிங்லாம் எப்படி பண்ணாங்க பிரதீப்?
ஆக்டிங்லாம் வேற லெவல்.
இப்போ அடுத்து சிம்பு படம் பண்ண போறாரு அஸ்வந்த். அது அந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த படம்
தெரியல, ஆனா நல்லா தான் இருக்கும் கண்டிப்பா. அவங்க ஆக்டிங் நல்லா இருக்கு பிரதீப்போடது.
இந்த படத்தை பார்க்கும்போது அவர் நல்லா பண்ணுவாருன்னு.
லவ் டுடேலேயே எல்லாரும் அவங்க அவ்வளோ ஹைப் ஆனாங்க. வர்த்து தான் அந்த மூவி கூட. இதே மாதிரி dragon கூட செம்மையா இருந்துச்சு.
இப்போ படம் ரிலீஸ் பண்ண சொன்ன டான் மாதிரி தான் இருக்கு ட்ரைலர். டான் மாதிரி இருக்கா இல்லை டிஃப்ரெண்டாக இருக்கு?
லைட்டா, ஏன்னா அதுல கூட காலேஜ் ஸ்டோரிஸ், இதுல கூட காலேஜ் ஸ்டோரிஸ், அதனால கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கு. ஆனா ஸ்டோரி ஃபுல் டிஃப்ரெண்ட் தான், ஆனா செம்மையா இருந்துச்சு. இல்ல, லவ் டுடே வந்து டிஃப்ரெண்ட்டு, இது டிஃப்ரெண்ட்டு. பிரேக்கப் சாங் அது வேற லெவலா இருந்துச்சு. ஆ, இந்த சாங் கண்டிப்பா ஹிட் ஆகும். ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த சாங்கு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் வேற லெவலா இருந்துச்சு. எல்லாமே. ஆமா, பர்ஃபெக்டா இருக்கு. எல்லாரோட ரோலும் பர்ஃபெக்டா சூட் ஆகுது, மேட்ச் ஆகுது. ஸோ 100 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks.